வணக்கம் மாணவர்களே இப்போ நாம் சுவான் அப்படின்ற கதையை தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் படிக்க போகிறோம் நாம ஏற்கனவே என்ன செய்தோம் தமிழில் மட்டும் வாக்கியமாக எப்படி படிக்கிறதுன்னு பயிற்சி எடுத்துக்கிட்டோம் இப்போது இங்கிலீஷ் மீனிங்கோட சேர்த்து நீங்கள் ஒரு தடவை படிங்க படித்து முடித்ததுக்கப்புறமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம் ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க

there are two girls that dress well every day and we're like princesses Wow! well every day and we're like princesses okay i in the moon sentence but

ஓகே அடுத்தது இந்த மூணு சென்டென்ஸ் படிங்க

that <otive Studies> <communardı> was not enough to fill her stomach. Okay, <coughs> <Franklin outgoing> <Anthony>

நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்றன இருங்க இதுல இருந்து சொல்லுங்க இப்போ இந்த மூணு சென்டென்ஸையும் படிங்க